வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து விமன் வேர்ல்டு கப் ஜெயிச்சாங்க பார்த்தீங்களா, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வருஷம் 2025ல வந்து இந்தியன் விமன் டீம் வந்து வேர்ல்டு கப்பை ஜெயிச்சிருக்கிறாங்க. அது நம்மளுக்கு எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம், பெருமை, ஒரு ஒரு ஹிஸ்டாரிக் வின் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது மென் டீம் வந்து ஜெயிக்கிறப்ப நிறைய ஜெயிச்சிருக்கிறாங்க. நிறைய வந்து அவங்களுக்கு அவ்வளோ அதில் விளையாடினவங்களாம் சச்சின்லேருந்து, கபில் தேவ்லேருந்து, தோனிலேருந்து, கோலி, அப்புறம் வந்து ரோஹித் சர்மா எல்லாமே நிறைய ஃபேமஸான பிளேயர்ஸ் நம்ம சொல்லுவோம் போவோம். ஆனால் விமன் டீமை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ பேருக்கு இப்போ தான் கொஞ்சம் பேர் தெரியுது. மற்றபடி அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது. அவ்வளோ அங்கீகாரமும் அவங்களுக்கு பெருசாக கிடைக்கல. அவ்வளோ மேட்ச்சு ரொம்ப விளையாடல. அவ்வளோ போராட்டம், அவ்வளோ வலியோடு நிறைஞ்சது அவங்களுடைய வாழ்க்கை. அதாவது அந்த அவங்க வந்து கடந்து வந்த பாதை. இந்த விமன் கிரிக்கெட் டீம் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து ஜெயிச்சு வரல. இதுக்கு அவ்வளோ போராட்டமும், அவ்வளோ வேதனைகளும், அவ்வளோ அவமானமும் எல்லாம் பட்டிருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து இன்னைக்கு அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா அவ்வளோ பெருமைங்க அவங்களுக்கு. அது சொல்கிறேன், அவங்க அவ்வளோ அழறாங்க எல்லாரும். அவ்வளோ என்ன இது இது வந்து பெரிய கனவாக இருந்திருக்கு அவங்களுக்கு. அதை வந்து இப்போ அவங்க வந்து அவ்வளோ தூரம் வந்து கிடைச்சது அவ்வளோ சந்தோஷம். ஸோ அதை வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அதான் ஃபஸ்ட்டு மேட்சை பற்றி பார்க்கலாங்க. இந்த 2025 வந்து நம்ம பெரிய பெரிய டீம், ஏன்னா இங்கிலாண்டு, அப்புறம் ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்காலாம் பெரிய டீம். அதாவது ஆஸ்திரேலியா பயங்கரமான டீம். அதெல்லாம் அதை நம்ம வந்து வேர்ல்டு கப்பில் வந்து செமிஃபைனலில் ஜெயிச்சதே வந்து பெரிய விஷயம். யாருமே வந்து கண்டிப்பாக வந்து ஆஸ்திரேலியாவில் இந்தியா பீட் பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. அது ஜெயிச்சதே ஒரு சாதனையாக தான் பார்த்தாங்க எல்லாருமே. நம்மளே வந்து சொன்னோம் பார்த்தீங்களா, ஹர்மன் பிரீத் கவுர் கேப்டன் சொன்னாங்க, நாங்கள் ஜெயிச்சது எங்களாலே நம்ப முடியலன்னு சொன்னாங்க. ஸோ அந்த அளவு ஒரு ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சதே அவங்க வேர்ல்டு கப் ஃபைனல் ஜெயிச்ச மாதிரி அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். அந்த அளவு ஒரு டஃப்பான டீமு. ஏன்னா அவங்க நிறைய கேம் விளையாடுறாங்க. ஆல்ரெடி வந்து வேர்ல்டு கப் வந்து 7 டைம்ஸ் வந்து ஆஸ்திரேலியா வின் பண்ணியிருக்காங்க. விமன் டீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. 4 டைம்ஸ் இங்கிலாந்து வின் பண்ணியிருக்காங்க. ஒரு தடவை நியூசிலாந்து. இவங்க தான் இது வரைக்கும் 13 வேர்ல்டு கப் நடந்திருக்குங்க இது வரைக்கும். அதில் வந்து இவங்க தான் வந்து மேக்ஸிமம் வின் பண்ணது, வேறு யாரும் கிடையாது. ஸோ அதில் வந்து இந்தியா வந்து வந்தது பெரிய விஷயம். அந்த பிளேயர்ஸ்க்குலாம் அவ்வளோ ஒரு கனவு வந்து நனவான மாதிரி இருக்குது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேம் பற்றி பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு வந்து டாஸ் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிட்டாங்க. அதாவது வந்து நவி மும்பையில் தாங்க நடந்தது, வாங்கடையில் நடக்கலை, நவி மும்பையில் தான் நடந்தது. அதில் வந்து மழை பெய்யுதுன்னு சொன்னாங்க. செமிஃபைனல்ஸ்க்கும் அப்படி தான் சொன்னாங்க, மழை வரும், மேட்ச் கேன்சல் ஆகும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக விளையாண்டுட்டாங்க. இதுக்கும் அப்படி தான் மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ லேட்டாக தான் ஆரம்பிக்கும், கட் ஆஃப் வந்து நைட் 9:30 வரைக்கும் 20 ஓவர் மேட்ச் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக மழை நின்று மேட்ச் ஆரம்பிச்சிச்சுங்க. சவுத் ஆஃப்ரிக்கா வந்து டாஸ் ஜெயிச்சு நம்மளை வந்து பேட் பண்ண சொல்லிட்டாங்க. இதில் வந்து ஓப்பனிங் வந்து ஷெஃபாலி வர்மாவும் ஸ்மிருதி மந்தனாவும் தான் ஓப்பனிங் வந்தாங்க. ஆக்சுவலாக வந்து ஷெஃபாலி வர்மா பற்றி சொல்லணுன்னா, அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து இந்த வேர்ல்டு கப் டீமில் சேர்க்கலை.
அதுக்கு முன்னாடி வந்து சேர்க்கல. ஏன்னா அவங்க வந்து சரியாக விளையாடலன்னு சேர்க்காம இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து செமிஃபைனல்ஸ்க்கு முன்னாடி வந்து பிரத்திகா ராவல் வந்து விளையாடலை. அது அவங்களுக்கு காயமாச்சு, விளையாட முடியல. அதனால தான் லாஸ்ட் மினிட்ல தான் ஷெஃபாலி வர்மாவை சேர்த்தாங்க. ஸோ லாஸ்ட் மேட்ச் விளையாண்டாங்க, அப்போ இந்த மேட்ச் விளையாடுறாங்க. ஓப்பனிங் வந்து ஸ்மிருதி மந்தனாவும் ஷெஃபாலி வர்மாவும் ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ அருமையாக விளையாண்டு 104 வரைக்கும் அவங்க விக்கெட்டே போல. பார்ட்னர்ஷிப் 104 ரன் ரெண்டு பேருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து மந்தனா அவுட் ஆனாங்க, ஒரு 45 ரன்ஸ் எடுத்துட்டு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்தாங்க. அதுக்கப்புறம் ரோட்ரிக்ஸ் தெரியும், லாஸ்ட் டைம் வந்து லாஸ்ட் செமிஃபைனல்ஸும் 127 not out. So அவங்க அப்புறம் ஹர்மன் பிரீத் கவுரு வரிசையாக வந்தாங்க. ஆனால் இதில் வந்து அவங்க எடுக்கல, 20, 25 தான் எடுத்தாங்க. ஷஃபாலி வர்மா மட்டும் ஒரு பக்கம் நின்று நல்லா விளையாண்டாங்க. விளையாண்டு 80ஸ்ல எடுத்தாங்க, 80 ப்ளஸில். ஓவராலாக விளையாண்டு முடிச்சு எவ்வளோன்னா 298 for 7 இவங்க எடுத்தது. இது அவங்களுக்கு வந்து டார்கெட் வந்து 299. ஸோ இது வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 167 அது மாதிரி செகண்ட் பேட் பண்ணுறவங்க சேஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. ஸோ இது அவங்க, ஆனால் இதுவும் ஒரு டஃப்பான டீம் தான் சவுத் ஆஃப்ரிக்கா. ஸோ அவங்க எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பு இருந்தது. இந்தியாவை பீட் பண்ணிடுவாங்க அப்படின்னு கூட நினச்சிட்டு இருந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. சரி, எப்படி மேட்ச் போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். மழை வேறு வரக்கூடாதுன்னு நினச்சோம், மழையும் வரல. ஸோ விளையாட ஆரம்பிச்சாங்க. விளையாட ஆரம்பிச்சு ஒரு விக்கெட் ஒவ்வொரு பக்கம் போனாலும் கேப்டன் வந்து வோல்ஃபால்ட், லாரா வோல்ஃபால்ட் இருக்காங்களா, அவங்க தான் வந்து ஒரு பக்கம் அப்படியே ஒரு நங்கூரம் மாதிரி நின்று சொல்லுவாங்களோ அந்த அவங்க தான் நின்றுட்டு விளையாண்டாங்க. மற்றவங்களாம் வரவங்களாம் கம்மி கம்மி ஸ்கோரில் வந்து அவுட் ஆகிட்டே இருந்தாங்க. ஸோ இப்படி மேட்ச் போச்சு. இதில் வந்து இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஷன் அப்படிங்கிறவங்க 35 எடுத்தாங்க. மற்றவங்களாம் கம்மி ஸ்கோர் தான். இது மாதிரி எடுத்து அப்புறம் இந்த வோல்ஃபார்ட் இருக்கிற வரைக்கும், லாரா வோல்ஃபார்ட் இருக்கிற வரைக்கும் வின் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவங்க வந்து 100+ செஞ்சுரி போடுறதுக்கப்புறம் அவுட் ஆகிட்டாங்க. அவுட் ஆனதுக்கப்புறம் அந்த டீம் வின் பண்ணுறது கஷ்டம்னு சொல்லிட்டு பட்டு பட்டு விக்கெட்டு போய் கடைசியில் வந்து 52 ரன்ஸ் டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோங்க. இது வந்து ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறோம். அது அந்த அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அதோட வலியும் வேதனையும் நினைஞ்சு அவங்க ஜெயிச்சது எவ்வளோ பெரிய விஷயங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண மாதிரி அவங்களுக்கு ஒரு நினப்பு. அது எதனாலன்னு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க இதில் வந்து முதல்ல வந்து நம்மளுக்கு இந்தியன் கிரிக்கெட்னாவே உங்களுக்கு வந்து மென் கிரிக்கெட் தான் நம்ம சொல்லுவோம். யார் கிரிக்கெட் பிளேயர்ஸ் யார் பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் இப்போ தான் கொஞ்சம் விமன் பற்றி தெரியுது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஃபஸ்ட்டு கபில் தேவ் வந்து நம்ம 1983ல வேர்ல்டு கப் ஜெயிச்சோம் பார்த்தீங்களா? அப்போலேருந்தே கிரிக்கெட் எல்லாருக்கும் ரசிகர்கள் நிறைய ஆயிட்டாங்க. கிரிக்கெட் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிரிக்கெட் பிளேயர்ஸ் பேர் தெரிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த அளவு பிரபலம் ஆகலை கிரிக்கெட் நம்ம இந்தியாவில். அந்த 83 வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ரொம்ப வந்து பிரபலமாச்சு. இதில் ஃபஸ்ட்டு கபில் தேவ் பேர் தெரியும். அதுக்கப்புறம் கோலி, சச்சின், தோனி இப்படின்னு சொல்லி இவங்க தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க. அவங்கள பற்றி தான் எல்லாரும் பேசுவாங்க. அப்படி சமயத்தில் அவங்க தான் விமன் டீம் தான் பெருசாக இருந்தது. இவங்க சாரி மென் டீம் தான் பெருசாக இருந்தது. விமன் டீம் ரொம்ப ரொம்ப டவுனாக கீழே தான் இருந்தாங்க. அந்த அளவு பேசப்படல.
பெருசாக பிரகாசிக்கவும் இல்லை அவங்க. அதுக்கு வந்து என்னென்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா 2011ல் வந்து இந்தியா வேர்ல்டு கப் நடந்தது பார்த்தீங்களா? அங்கே இந்தியாவில் நடந்தது. இந்தியா ஸ்ரீலங்கா ஹோஸ்ட் பண்ணாங்கல்ல. அப்போ ஃபைனலில் வந்து இந்தியா வந்து ஜெயிச்சுது. அதில் தோனி வந்து 91 not out இருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 91 not out இருந்தார். அப்போ எப்படி வந்து வாங்கடே ஸ்டேடியம் ஸ்ட்ரீட்டு மும்பை ஃபுல்லாக எப்படி கொண்டாடினாங்க ஒவ்வொரு தெருவுலையும் வந்து அதை. அதே மாதிரி நவி மும்பையில் இப்போ இந்தியன் விமன் கிரிக்கெட் வந்து ஜெயிச்சோன்னே, அப்படி விமன் டீம் ஜெயிச்சோன்னா அவ்வளோ வந்து கொண்டாடுறாங்க ஒவ்வொருத்தரும். அவ்வளோ இந்த விமன் டீம் அவ்வளோ அந்த நவி மும்பை ஃபுல்லாகவே அவ்வளோ ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயும் கொண்டாட்டமாக இருக்குது. அது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது நம்ம வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கப்புறம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னென்னா, அதாவது வேர்ல்டு லெவல்லே பார்த்தீங்கன்னா மென் கிரிக்கெட்டை விட வந்து விமன் கிரிக்கெட்டுக்கு வந்து அவ்வளோவா வந்து இல்லை. அதாவது வேர்ல்டு வைடாகவே சொல்கிறேன். அப்போ வந்து மென் கிரிக்கெட்டுக்கு இருக்கிற ஒரு பார்வை, அதுக்கு இருக்கிற பிரபலம், அவங்களுக்கு ரசிகர்கள் மாதிரி விமன் கிரிக்கெட்டுக்கு அவ்வளோ வேர்ல்டு ஃபுல்லாகவே அவ்வளோவா கிடையாது. அப்படி இந்தியாவில் இப்போ ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தி இதில் வந்து எப்படி விமன் டீமுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்குது, எப்படி ரெகக்னேஷன் இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்பயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர்ல்டு கப் நடக்கிறப்ப ஒரு வாங்கடே ஸ்டேடியம் தான் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது மும்பையில். ஆனால் அதை கொடுக்கல அவங்க. கொடுக்காம ஒரு செகண்ட் ஃபேஸ் கிரவுண்டு மாதிரி, இரண்டாம் கட்ட கிரவுண்டு மாதிரி வந்து நவி மும்பையில் தான் கொடுத்துருக்குறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, 2026ல் வந்து இப்போ T20 world cup வரப்போகுது பிப்ரவரியில். ஸோ அதுக்கு வந்து கிரவுண்டெல்லாம் ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ அது கொடுக்க முடியாது, அதனால் இது வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு ஒரு இது கம்மி தான், ஒரு விமன் கிரிக்கெட் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு அலட்சியம். இதே மென் கிரிக்கெட் தான் கொடுத்துருக்க மாட்டாங்க. அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2013ல் வந்து ODI வந்து நடந்தது. விமன் வேர்ல்டு கப் வந்து இந்தியாவில் நடந்தது. அதுக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னாடி தான் எங்கே ஃபைனல் பண்ணதே, ஷெட்யூலு ப்ளஸ் வந்து எந்த கிரவுண்டில் வென்யூவில் விளையாட போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5 டேஸ் மட்டும் தான் ஃபைனல் நிறையா ஊர் சொல்லிட்டு ஃபைனல் வந்து ஒரு 5 நாளைக்கு முன்னாடி தான். அது ஒன்று. அதே மாதிரி கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் மென் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் கிரிக்கெட் விளையாடல. ஆனால் இவங்க விமன் டீம் பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் கிரிக்கெட்டே விளையாடல. அது ஒரு விஷயம். அதே மாதிரி 2013ல் வந்து அந்த வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி 2 மாதத்துக்கு எந்த போட்டியிலுமே அவங்க விளையாடல. ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் விளையாடுவாங்க, அதுக்காக வந்து ப்ராக்டிஸாக இருக்கணும்னு நிறைய மற்ற கண்ட்ரியோடலாம் விளையாடுவாங்க. ஆனால் எதுவுமே விளையாடல 2 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும். ஸோ அந்த அளவு வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த அளவு அவங்களுக்கு ஒரு மரியாதை அந்த விமன் கிரிக்கெட் டீமுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கப்பே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இங்கிலாந்து தான் மாறி மாறி ஜெயிச்சிருக்காங்க நிறைய. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 7 டைம் வந்து ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்து வந்து 5 தடவை விளையாண்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா 4 தடவை, சாரி 5 தடவை அவங்க இங்கிலாந்து, ஒரு தடவை வந்து நியூசிலாந்து. அது ஏன்னா அவங்க வந்து எல்லா ஃபார்மட்டும் விளையாடுறாங்க, நிறைய போட்டி விளையாடுறாங்க, உள்நாடு வெளிநாட்டில் நிறைய போட்டி விளையாடுறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அது மாதிரி நிறையா வந்து அவங்க ஜெயிக்க முடியுது. ஆனால் இந்தியாவில் அப்படி வந்து கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விமன் பிரீமியர் லீக்குங்கிறது மற்ற கண்ட்ரிலாம் சீக்கிரமாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்துலாம் முன்னாடியே நம்ம ஐபிஎல் டீம் ஆரம்பித்தோம் பார்த்தீங்களா, அதை பார்த்தே அவங்க முன்னாடியே அதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் லேட்டாக தான் ஆரம்பித்தோம். இப்போ அந்த ஐபிஎல் டீமில் விளையாண்ட அமன்ஜோத் கவுரும் ஸ்ரீ சரணி 2 பேரையும் பற்றி பிசிசி அவ்வளோ புகழ்றாங்கன்னா அவ்வளோ நல்லா பவுல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இது ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா மற்ற ஊரில் நம்ம ஐபிஎல் டீமை பார்த்து மற்ற ஊர் விமன் ப்ரீமியர் லீக்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இந்தியாவில் ரொம்ப லேட்டாக தான் ஆரம்பித்தாங்க. அது ஒன்று. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 2000ல வந்து 2005 வரைக்கும் நம்ம வந்து பிசிசிஐ கீழே வரல. Women's cricket association of India அப்படிங்கிற அமைப்போட கீழே தான் வந்து நம்ம விமன் கிரிக்கெட் டீம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து பிசிசிஐ கீழே வந்து வந்தது இது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மாறிச்சுன்னு வச்சுங்க. ஒரு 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 இதில் ஒரு மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்டோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இதுலேயே வந்து மித்தாலி ராஜ் நம்ம former cricket captain, Indian captain, women cricket captain, அவங்களும் டிராவிடு ஒரு இதில் ஒரு ஃபங்க்ஷனில் மீட் இருக்கிறப்ப பேசிட்டு இருக்கிறார் டிராவிட். அவர் என்ன பேசிக்கிறாருன்னா, நான் இந்தியன் டீமில் விளையாட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் ட்ரெயின்லேயே ட்ராவல் பண்ணது கிடையாது, ஃபுல்லாக ஃப்ளைட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் மித்தாலி ராஜ் பேசப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்து விளையாடுலேருந்து ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். சமயத்து ஒருத்தர் ஹைதராபாத்லேருந்து டெல்லி வரைக்கும் போகிறதுக்கே வந்து நான் வந்து அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் எனக்கு கிட்டலாம் தூக்கிட்டு நான் போயிட்டு வந்தேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு போனேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி 2005ல வந்து ஃபைனல் 2005 2017 இவங்க வந்து ஃபைனல்ஸ்க்கு வந்திருக்கிறாங்க இந்தியன் விமன் டீம். அந்த 2005ல வந்து அந்த வேர்ல்டு கப் வரைக்கும் அவங்க ஃபைனலில் வந்து குவாலிஃபை ஆகிற வரைக்கும் இவங்களுக்கு ஃபுல்லாக நான் ஏசி ரூம் தான் கொடுத்துருக்குறாங்க இந்தியன் டீமுக்கு. அது மாதிரி அதே மாதிரி சமயத்தில் ஃபாரின் போனால் கூட தங்கறதுக்கு இடம் கூட இல்லாமல் அங்கே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க இவங்க தெரிஞ்சவங்க போனவங்க அது மாதிரிலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மூலியமாக வந்து அவங்க வீட்லேயே நிறைய தடவை தங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க அஞ்சும் சோப்ரா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அதுவும் ஒரு கேப்டன் தான், முன்னாள் கேப்டன் அவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று, ஒரே பேட்டை கூட நாங்கள் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணி விளையாடுவோம். ஒரு பேட்டை ஒருத்தர் பேட் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பேட்டை வாங்கிட்டு போய் இன்னொருத்தர் விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐ கீழே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆனாலும் அந்த அளவு பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஏன்னா காஸ்ட் கட்டிங் அப்படிங்கிற பேரில் வந்து ரொம்ப போட்டி வந்து கொடுக்கறதில்ல, ரொம்ப செலவாகும்னு சொல்லிட்டு விமன் ஏன்னா பார்க்க வரணும் பார்த்தீங்களா, உங்களுக்கு ஸ்பெக்டேட்டர்ஸ்லாம் நிறைய வரணும், வந்தால் தான் வருமானம் வரும். ஸோ இதை பார்க்க அவ்வளோ வர்றதில்லை, கூட்டம் வர்றதில்லைங்கனால எதுக்கு வேஸ்ட்டாக நடத்தி செலவு அப்படின்னால ரொம்ப போட்டி வந்து நடத்துறது கிடையாது இந்தியாவில். அது மாதிரி இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தோற்று போயிட்டாவே நிறைய கமெண்ட்ஸு, நிறைய கிரிட்டிசிசம் வருதோ, எதுக்கு நீங்கள்லாம் விளையாட வந்தீங்க, நீங்கள் போய் கிச்சனில் போய் சமைக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கிரிட்டிசிசம்ஸ் வேறு நிறைய வருது. அதெல்லாம் ரொம்ப இவங்களை மனசை பாதிக்கும் பாருங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணி சின்சியராக விளையாடுறாங்க, ஆனால் இவ்வளவு பேர் கிடைக்கிறப்ப அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும் நம்ம.
இந்த 2020 வேர்ல்டு கப் நடந்தது பார்த்தீங்களா? அப்பதான் ஃபைனல்ல வந்து அவ்ளோ கூட்டமாங்க. அவ்ளோ கூட்டம் வந்துதாம். அத பார்த்துட்டு அவ்வளோ ஆச்சரியப்பட்டுருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, மித்தாலி ராஜ் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கேப்டன் இருந்தவங்க. நம்ம மென் கிரிக்கெட்டுக்கு ஈக்குவலா வந்து நம்ம விமன் கிரிக்கெட்டையும் மதிக்கணும் எல்லாரும். அவ்வளோ கூட்டம் வரணும், அவ்வளோ தூரம் மதிக்கணும். அத நான் இருக்கிற வரைக்கும் என்னோட அத மட்டும் பார்த்துட்டேன்னா எனக்கு ரொம்ப பெரிய ஒரு அத தவிர வேற ஒண்ணும் தேவையில்ல எனக்கு. அதுதான் பெரிய ஆசைன்றாங்க. அவங்க மட்டும் இல்ல. இப்ப இருக்கிற ஃபர்ஸ்ட்டு மொத முதல்ல கேப்டனா வந்தவங்க சாந்தா ரங்கசாமி. அதிலிருந்து இப்ப இருக்கிற ஹர்மன் பிரீத் கவுர் வரைக்கும் அந்த ஆசை தான். அதாவது மென் கிரிக்கெட்டுக்கு ஈக்குவலா நம்ம விமன் கிரிக்கெட்ட மதிக்கணும். அவ்வளோ பேர் நெறைய பேர் பார்வையாளர்கள் வரணும். எல்லாரும் மதிக்கணும், கொண்டாடணும் தான் எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஆசை. அதுக்கு தான் இவங்க அவ்வளோ போராடிட்டு இருக்காங்க. ஸோ 2 தடவ 2005 அண்ட் 17ல இவங்க வந்து ஃபைனல் போனாங்க. அப்புறம் 2020ல T20 world கப்புக்கு ஃபைனல் போனாங்க. ஆனா 3 தடவையும் வந்து ஜெயிக்க முடியல. இந்த தடவ வந்து கிட்டத்தட்ட 47 வருஷம் கனவுங்க. 1 வருஷம், 2 வருஷம், 47 வருஷம் கனவு தான் இப்ப ஜெயிச்சிருக்கிறாங்க. அது வந்து அது அது ஃபர்ஸ்ட்டு அவங்களுடைய கனவுக்கு வந்து ஒரு மகுடம் வச்ச மாரி ஃபர்ஸ்ட்டு இப்ப தான் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ வந்து அவ்வளோ பேர் பாராட்டுறாங்க. எல்லாம் குமியுது. ஆனா அத வந்து பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில எவ்வளோ ஆரம்பத்துலேருந்து அந்த 47 வருஷமா ஒவ்வொருத்தரும் கேப்டன் அப்புறம் இந்த டீம் எவ்வளோ பாடுபடுதுங்கிற நம்மளால உணர முடியுது. ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ அவமானம், அவ்வளோ அழுகை, அவ்வளோ கேலி, கிண்டல் அவ்வளவும் இவங்க சந்திச்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த அந்த அத்தன வருஷமா சொல்றாங்க. இவங்க மட்டும் இல்ல, விமன் கிரிக்கெட் டீமே அப்படி சந்திச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளோ வலி இருக்கு அவங்களுக்கு. ஏன்னா இப்ப இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு கேப்டன் இருந்தாங்கன்னா, அதுல இவங்களும் விளையாண்டுருப்பாங்க. ஸோ அப்ப அவங்க பார்த்துருப்பாங்க. ஸோ அது மாரி அவ்வளோ இதையும் வந்து இன்னைக்கு அவ்வளோ சந்தோஷம். அவங்க மனசுக்குள்ள இருக்கிற இதெல்லாம் வலியெல்லாம் வெளில வந்த மாரி இருக்குது. 1973லேருந்து பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு கப் வந்து ஆரம்பிச்சதுங்க. 1973லேருந்து வேர்ல்டு கப்பு. அப்ப பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து விமன் டீமே கிடையாது. கிரிக்கெட் டீமே கிடையாதாம். மத்தவங்கலாம் இருந்தது ஆரம்பிச்சுக்காங்க. ஆனா இவங்களுக்கு வந்து கிரிக்கெட் டீமே கிடையாது. அதுக்கப்புறம் அப்ப வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்களா இந்திரா காந்தி அம்மா. அவங்க தான் வந்து விமன் கிரிக்கெட்ட வந்து பெண்களுக்கு வந்து தனியா ஒரு கிரிக்கெட் டீம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி அவங்க தான் ஃபர்ஸ்ட்டு அவங்க இனிஷியேட் எடுத்து பண்ண சொன்னது. பண்ணி அதுக்கு வந்து இது 1975ல தான் வந்து இந்தியன் கிரிக்கெட் டீமே விமன் கிரிக்கெட் டீமே உருவாச்சு. அதுக்கு தான் அவங்க போய் எல்லாம் விளையாட ஆரம்பிச்சாங்க. வெஸ்ட் இண்டீஸ் கூடலாம் ஃபர்ஸ்ட்டு விளையாண்டாங்க. அந்த கிரிக்கெட் டீம் கூட இவங்க ஃபோட்டோவும் எடுத்துருக்கிறாங்க. அப்ப பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோலாம் இருந்திருக்கு. ஸோ அவங்க தான் ஃபர்ஸ்ட்டு ஆரம்பிச்சு வச்சதே இதான் விமன் கிரிக்கெட் டீம்னு சொல்லிட்டு. அதே மாரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இது மாரி வந்து இவ்வளோ தூரம் அடி வாங்கி, இவ்வளோ வலி, வேதனை நகஞ்சு, இவ்வளோ போராட்டம் எப்படி எப்படிலாம் பார்த்துருக்காங்க பாருங்க. இப்ப தான் அதுவும் இல்லாம இப்ப வந்து வின் பண்ணா கூட இப்போ ஒண்ணு 51 க்ரோர்ஸ் தான் குடுத்துருக்காங்க. இது 127 க்ரோர்ஸ் என்னமோ மென் டீம் குடுத்த மாரி வேர்ல்டு கப் ஜெயிச்சப்ப குடுத்த மாரி இவங்களும் குடுக்க போறாங்கன்னு பேச்சு அடிபட்டுச்சு. ஆனா 51 க்ரோர்ஸ் தான் குடுத்துருக்காங்க அவங்களுக்கு. ஸோ இவங்களுக்கு வருமானம் கூட இவங்களுக்குன்னு வருஷத்துக்கு சம்பளம் கூட பேசல. இப்ப தான் அதை கூட குடுக்குறாங்க. ஆனா அந்த அளவு கிடையாது. ஓரளவு தான் குடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப தான் ஒரு மரியாதை, கௌரவம் எல்லாமே வந்திருக்கு. அது இப்ப வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் போக போக எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதே மாரி இவங்களும் இதே மாரி நெறைய போட்டிகள் நடந்தா தான் எக்ஸ்பீரியன்ஸ் வரும், விளையாட முடியும். ஆனா போட்டிங்களே இல்லாதப்ப எப்படி விளையாட முடியும்? ஆனா அதையும் மீறி உண்மையிலேயே ஜெயிச்சிருக்காங்கன்னா பெரிய விஷயங்க அவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்னொன்னு வந்து இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இவரு ரோஹித் சர்மாவும் இந்த மேட்ச பார்த்துட்டு அவர் கண்ணீர் விட்டுருக்காரு. எப்படின்னா, அவர் கேப்டன்சில வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சிருக்கிறாரு. T20 world cup ஜெயிச்சிருக்கிறாரு. ODI மட்டும் ஜெயிச்சது கிடையாது. 23 வேர்ல்டு கப்ல ஃபைனல் வந்தோம். ஆனா ஆஸ்திரேலியா தோத்துட்டோம் நம்ம. ஸோ அவர் அடுத்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, 27ல வந்து ஓடி இது வருது, வேர்ல்டு கப் வருது. அதுல அவர் வந்து எப்படியாச்சும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாரி ஒரு ஆசையோட விளையாடுறாரு. அதுதான் பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதாங்க விஷயம். ஸோ இவ்ளோ வலி, வேதனை, அவமானங்கள் பட்டு, அவ்ளோ போராட்டம் நெறஞ்சு, ஒரு டீம் வந்து அந்த டீமுக்கு அவ்ளோ அங்கீகாரம் கிடைச்சு, அந்த பிசிசிஐயும் உங்களுக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க, என்னென்ன கூட எல்லாத்தையும் கடந்து வந்து தான், இப்ப வந்து ஒரு வேர்ல்டு கப்ப ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இனிமே போக போக அவங்களுக்கு எப்படி மரியாதை கிடைக்கும், என்ன ஏதுங்கிறது போக நல்ல விதமா நடக்கும். இது மாரி ஒரு அங்கீகாரம் கிடைச்சோனே அவங்களும் வந்து நல்லா விளையாடுவாங்க. அது நெறைய மேட்சஸும் நடக்கும். அது மாரி ஒண்ணு. அடுத்தது வந்து ஷெஃபாலி வர்மா வந்து இதில வந்து மேன் ஆஃப் the match வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பாருங்க, அந்த மேட்ச் வந்து 2 அவங்களுக்கு நீ சேர்க்காம சடனா சேர்த்ததுல நல்லா வந்து விளையாண்டு விக்கெட்டும் 2 விக்கெட் எடுத்துருக்கிறாங்க. ஸோ அவங்க ஒரு அதுவும் முக்கியமா காரணம் அவங்களும். அடுத்தது வந்து தீப்தி சர்மா வந்து 5 விக்கெட் எடுத்துட்டு அவங்க man of the women of the சீரிஸ்ன்னு அவங்க வாங்கியிருக்கிறாங்க. இதாங்க ஸ்டோரி. ஸோ இது வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவ்வளோ நம்ம கொண்டாடணும். உண்மையிலேயே வந்து இது மென் கிரிக்கெட் நம்ம கொண்டாடுவோம். இருந்தாலும் அதே மாரி இதையும் வந்து நம்ம கொண்டாடணும். எல்லாருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணணும். அவ்வளோ சந்தோஷத்த நம்மளும் பகிர்ந்துக்கிறோம். அது நம்ம வந்து அவங்களுக்கு குடுக்குற ஒரு அங்கீகாரமா நான் நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.